அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்கள் மனதை தைரியப்படுத்திக் கொண்டு இதை பாருங்கள். உறுதியாகவே எதிர்பாராத ஒன்று நடக்கப் போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் குரு பகவான் வக்ரம் எடுக்கக்கூடிய இந்த தருணம் எப்படி அமைய போகிறது? நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி என 4 மாதங்கள் வக்ரகதியில் வலம் வரப் போகிறார். மார்ச் மாதத்தில் வக்ர நிவர்த்தி பெற்று வலம் பெற போகிறாருங்க. அப்படி 4 மாதங்கள் வக்ரகதியில் வலம் வரக்கூடிய குரு பகவானின் அமைப்பால் உறுதியாகவே மனதை தைரியப்படுத்திக் கொண்டு பாருங்கள். எதிர்பாராத ஒன்று நடக்கப் போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அமைகின்றன என்று பார்த்தால், பொதுவாகவே எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் ஜென்மம் மற்றும் அஷ்டமத்தில் வலம் வருவது நிச்சயம் சாதகமற்ற அமைப்பாக தான் பார்க்கப்படும். அந்த வகையில் முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் அஷ்டமத்தில் வலம் வந்த சூழலில் அதிசாரமாக அஷ்டமத்தை விட்டு விலகி 9ஆம் இடமான பாகியஸ்தானத்தில் வலுவாக உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வரக்கூடிய இந்த வேளையில் அங்கு வக்ரம் பெற்று அஷ்டமஸ்தானத்தில் மீண்டும் வலுவாக டிசம்பர் மாதத்தில் அமருகிறாருங்க. அவர் வக்ரம் பெற்ற அமைப்பில் வலம் வருகிறாருங்க. இது உறுதியாகவே சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய்க்கு நட்பு கிரகமாகவும் ராசிக்கு மிகவும் சகாயமானவராக பார்க்கக்கூடியவர்தான் குரு பகவான். அப்படிப்பட்டவர் பொதுவாகவே வக்ரகதியில் திரும்புவது நிச்சயமாக சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. எனவே அவர் இந்த வேளையில் வக்ரகதியில் வலம் வருவது எதிர்பாராத ஒன்று நன்மை நிறைந்தவையாக அமையாததற்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் சூழலையும் உருவாக்குகிறது என்பதை உறுதிப்படுத்துவதால் அதிக கவனமும் விழிப்புணர்வும் நிச்சயமாக அனைத்து வகையான பணிகளிலும் தேவைப்படுகிறது. மனதை தைரியப்படுத்தி கொண்டு ஒவ்வொரு பணிகளையும் மேற்கொண்டால் நிச்சயமாக பல சிரமங்களை தவிர்த்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ள முடியும். அதோடு மட்டுமல்லாது குரு பகவான் வக்ரம் பெற்றிருப்பது உறுதியாகவே சாதகமற்ற அமைப்பாக தான் மற்ற ராசிக்காரர்களை காட்டிலும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. எனவே குரு பகவான் வக்ரம் பெற்று வலம் வரக்கூடிய இந்த சூழலில் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருப்பது நல்லதாக பார்க்கப்படுகிறது. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 2 மற்றும் 5ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். தனாதிபதியும் பூர்வ புண்ணியாதிபதியுமாக இருப்பவர்தான் குரு பகவான். அவர் இந்த வேளையில் அபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் அதிரடியான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலுவாக வலம் வருகிறார். எனவே கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட்டால் பல சிரமங்களை தகர்த்தறிந்து நன்மையையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக உருவாக்கி கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உங்களை தேடி வரும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அதை கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் நிச்சயமாக மேற்கொள்வது நல்லது. ஏனென்றால் குரு பகவான் தோஷமற்றவராக இருக்கிறார். அவர் அஷ்டமத்தில் அமர்ந்திருந்தாலும் கூட அவரால் தோஷமோ பாதிப்போ ஏற்படாது. ஆனால் அவர் வலுவிழந்து வக்ரகதியில் திரும்பக்கூடிய இந்த வேளையில் அதிக கவனத்துடன் விருச்சிக ராசிக்காரர்கள் நிச்சயமாக செயல்பட்டாக வேண்டும். அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குரு பகவான் வக்ரகதியில் வலம் வந்தாலும் கூட அவரது சுப பார்வை இந்த வேளையில் 6 இடங்களில் கிடைக்கப் போகிறது. மிக வலுவாக வக்ரகதியில் பின்னோக்கி நகர்வதற்கு முன் ஜென்மம், தைரியம் மற்றும் பூர்வ புண்ணியம் என இந்த 3 இடங்களிலும் வக்ரகதியில் நகர்ந்ததற்கு பிறகு மிக வலுவாக குடும்பஸ்தானம், சுகஸ்தானம் மற்றும் விரயம் என 3 இடங்களிலும் கிடைக்கிறது. ஜென்மராசிக்கு குருவின் பார்வை கிடைப்பதால் பல நெருக்கடிகளும் சிரமங்களும் வந்தாலும் கூட அவற்றை தைரியத்துடனும் துணிச்சலுடனும் மனதை தைரியப்படுத்திக் கொண்டு துணிச்சலுடன் எதிர்கொள்ளக்கூடிய நல்ல வலுவான ஆற்றல் நிச்சயமாக கிடைக்கும். வெற்றிக்கு உரித்தான 3ஆம் இடத்தை குரு பகவான் பார்ப்பதால் சில அலைச்சல்கள் அதிகரித்தாலும் காரிய வெற்றி உறுதியாக உண்டு. உடன் பிறந்தவர்களுக்கிடையே இருக்கக்கூடிய மனக்கசப்புகளும் சங்கடங்களும் நிச்சயமாக மறையும் தருணமாக பார்க்கப்படுகிறது. இந்த வேளையில் நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த தருணத்தில் எதை செய்தாலும் அதை ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்தால் அதில் இருக்கக்கூடிய நெருக்கடிகளை தவிர்த்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக உறுதியாகவே மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயம் நிறைவாக கிடைக்கும் என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் குரு பகவான் உறுதிப்படுத்துகிறார். உடன் பிறந்தவர்களுக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேற்றுமை நீங்கும். சுகஸ்தானத்தை பார்ப்பதால் சுப நிகழ்வுகள் கைகூடும். விரயத்தை பார்ப்பதால் வீண் விரயங்களை கட்டுப்படுத்தக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மிகவும் வலுவாக குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். எனவே குடும்ப உறவுகளுக்கிடையே இருக்கக்கூடிய பல நெருக்கடிகளும் சிரமங்களும் விலகி குடும்ப ஒற்றுமை விரைவாக கிடைக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது. சரியான முறையில் இந்த தருணத்தை விருச்சிக ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக குரு பகவான் வக்ரம் பெற்று 9ஆம் இடத்தில் வலம் வருவதால் அது சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படுகிறது. மிக முக்கியமான முடிவுகளை எடுக்கும் போது அவசரப்பட்டு உணர்ச்சி வசப்பட்டு சில முடிவுகளை எடுப்பதை நிச்சயமாக தவிர்ப்பது நல்லதாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் அதீத கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்படுவது நல்லது. அதிக நேரம் பணியாற்றுவதில் கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும். இரவு பகல் பாராமல் உழைத்தாலும் அதற்கேற்ற ஆதாயம் கிடைக்கிறதா என்றால் நிச்சயம் அது ஒரு கேள்விக்குறியான ஒன்றாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எனவே அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருங்க. சிறு சிறு விஷயங்களை கூட அதிகமாக அலைந்து உழைப்பையும் பல முயற்சியையும் அலைச்சலையும் அதிகப்படுத்தக்கூடிய சூழலாக தான் பார்க்கப்படுகிறது. திருமணம் உள்ளிட்ட பல சுப நிகழ்வுகள் நிச்சயமாக கைகூடும். ஆனால் சிறு சிறு முதல் பெரிய தடங்கள் வரை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. அவை அனைத்தையும் துணிச்சலுடன் எதிர்கொள்ளுங்கள். நிச்சயமாக அவை அனைத்திலும் இருக்கக்கூடிய பல சிரமங்களும் சிக்கல்களும் நெருக்கடிகளும் முற்றிலுமாக விலகி முன்னேற்றம் நிறைந்த வாய்ப்பை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கும். அதோடு மட்டுமல்லாது உத்தியோகம் சார்ந்த பணிகளில் இந்த தருணத்துல கடுமையாக உழைத்தாலும் உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்களை மூன்றாம் நபரிடம் பகிர வேண்டாம். அதனால் சில சங்கடங்கள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியான பணிகளில் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருங்க. உங்களது திறமைக்கேற்ற அங்கீகாரம் நிச்சயமாக கிடைப்பதில் காலதாமதம் ஏற்பட்டாலும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அவை எதிர்காலத்தில் நல்ல நன்மையையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கும். தற்போது குறுக்கு வழியில் செல்லாமல் இருப்பது மிகவும் முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. உணர்ச்சி வசப்பட்டு தவறான முடிவும் இடைத்தரகர்களை நம்பி சில சிக்கலான முடிவுகளை எடுப்பதால் பல பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. எனவே எதிர்பாராத ஒன்று நடக்கலாம். எனவே எச்சரிக்கை மிகவும் அவசியமாக இந்த தருணத்தில் தேவைப்படுகிறது. தொழில் ரீதியாக பணத்தை முதலீடு செய்வதில் அதிக கவனத்துடன் இருங்க. ஏனென்றால் இந்த தருணத்தில் அனுபவம் இல்லாத எந்த பணியிலும் முதலீடு செய்வதை நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். நியாயமற்ற போட்டிகளும் கடுமையான சூழலும் நிச்சயமாக விலகி நன்மையை பெற வேண்டும் என்றால் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருந்தால் மட்டும்தான் இது சாத்தியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. எனவே கூடுதல் கவனத்துடன் இருந்தால் திட்டமிட்டு செலவு செய்வதோடு மட்டுமல்லாது தொழில் ரீதியான நஷ்டத்தை தவிர்ப்பதற்கான சந்தர்ப்பமும் கிடைக்கும். கலைத்துறை சார்ந்த பணிகளில் கடினமாக உழைக்க வேண்டிய தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் கூடுதலாக அதிக விளம்பரங்கள் செய்ய வேண்டிய ஒரு தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. அப்படி சில விளம்பரங்களை மேற்கொண்டாலும் அவை எதிர்கால நலனை மிகப்பெரிய அளவில் உருவாக்கி கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதோடு மட்டுமல்லாது அரசியல் சார்ந்த பணிகளிலும் மிகப்பெரிய அளவில் அதிரடியான மாற்றமும் மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் நிறைவாக உங்களை தேடி வரப்போகிறது. வருகின்ற தேர்தலை மையமாக கொண்டு பல பணிகளை அதிரடியாகவும் துணிச்சலாகவும் தைரியமாகவும் மேற்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கிறது. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் பெற்றோர்கள் கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லது. ஆசிரியர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கவில்லை என்றாலும் கூட அதிக கவனத்துடன் பெற்றோர்கள் செயல்பட்டால் பல சிரமங்களை உறுதியாக தவிர்க்க முடியும். விவசாயம் சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய கடின உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் கிடைக்க இயலாத ஒரு சூழலாக பார்க்கப்பட்டாலும் இந்த தருணத்தில் பல விஷயங்களை வீண் விரயங்கள் என்று இருக்கக்கூடிய நிகழ்வுகளை சிறப்பானதாக உறுதியாகவே மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிடைக்க இருக்கிறது. கால்நடை வளர்ப்பு பராமரிப்பில் ஏற்படும் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். எனவே கூடுதல் கவனத்துடன் இருந்தால் நன்மையையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக உருவாக்கி கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் வலுவாக கிடைக்கும். தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் வியாழக்கிழமை விரதம் இருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் அபரிவிதமாக கிடைக்கும்.